சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. சமீப காலமாகவே ஏறுமுகமாக இருந்த தங்கத்தின் விலை இன்று அறுநூறு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்திருக்கிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து ரூபாய்க்கும் சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கும் வர்த்தகமாகிறது. ஈரான் இஸ்ரேல் போர் காரணமாக தங்கத்தின் விலை அதிகரித்திருக்கிறது. தொடர்ந்து தங்கத்தின் விலை அதிகரித்திருக்கும் நிலையில் இன்று சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு அறுநூறு ரூபாய் விலை உயர்ந்திருக்கிறது. ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய் கிராம் ஒன்றுக்கு விற்பனையாகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஸ்ரீதர். ஸ்ரீதர், விலை நிலவரங்களை சொல்லுங்க.
கல்யாணி, கடந்த சில நாட்களாகவே தங்கத்தின் விலை என்பது ஏறுமுகமாகவே இருந்து வந்தது. அண்மை காலமாக ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கீழ் இருந்த தங்கத்தின் விலை கடந்த ஒரு மாதமாக விண்ணை முட்டும் அளவுக்கு சவரன் என்பது ஐம்பதாயிரத்தை தாண்டி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தங்கத்தின் விலை சவரனுக்கு ஐம்பத்தி நான்காயிரத்தை தொட்டிருந்தது. இந்த சூழல்தான் நேற்று இரவு இந்த ஈரான் இஸ்ரேல் போரின் காரணமாக வழக்கமாக நமக்கு ஞாயிற்றுக்கிழமை என்பது தங்கத்தின் விலை நிலவரம் என்பது அறிவிக்கப்படுவதில்லை. சந்தை நிலவரம் சனிக்கிழமையில் இருப்பது போன்றே தங்கத்தின் விலை என்பது ஞாயிற்றுக்கிழமைகளில் தொடரும். ஆனால் இந்த ஈரான் இஸ்ரேல் போரின் காரணமாக சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை திடீரென அதிகரித்திருக்கிறது. அதன் காரணமாக தற்பொழுது இந்த தங்கத்தின் விலை என்பது ஞாயிற்றுக்கிழமை தினத்திலும் தற்பொழுது மாற்றி அமைத்து தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை என்பது சவரனுக்கு ஒரே நாளில் அறுநூறு ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கிராம் என்பது எழுபத்தி ஏழு ஐந்து ரூபாய் உயர்ந்து தங்கத்தின் விலை இருபத்தி இரண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமுக்கு ஆறாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரன் என்பது ஐம்பத்தி நான்காயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
தகவல்களுக்கு நன்றி ஸ்ரீதர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.